Hello friends, back to Bhavani lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நான் ஏன் ஏசியை காமிச்சிக்கிட்டு இருக்கலாம்? இப்போ மழை காலம் ஆரம்பிச்சிட்டு நீங்களாம் நினைக்கல மழை காலத்தில் எதுக்கு ஏசி மாட்டிருக்கேன்னு. இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி ஃபிட்டிங் பண்ணும்போது நான் ஒரு ஷார்ட் மட்டும் தான் எடுத்தேன், மெயின் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். பின்ன எனக்கு மெயினாக கொஞ்சம் ஒரு வேலை இருந்தது. நான் போயிட்டேன், ரெண்டு மணிக்கு போயிட்டு இப்போ தான் பாருங்கள் மணி ஆறு, இப்போ தான் நான் வந்திருக்கேன். எங்கள் பில்டிங்கில் ஒரு மீட்டிங் இருந்தது, அதனால் இந்த மீட்டிங் இந்த இங்கே இல்லை, எங்கள் மெயின் பில்டர் ஆஃபீஸில் இருந்தது பன்வேல், அங்கே போயிட்டேன். அதுக்கு மேலே நீங்கள் வீட்டை பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இந்த அவுட்ரு வச்சுருக்காங்க. இந்த இடத்துல செப்பல் ஸ்டாண்ட் வச்சுருந்தேன். இப்போ அதை தூக்கி இப்படி கீழே போட்டாச்சு. இது இப்போ ஃபுல்லாக வீடு பாருங்கள், எல்லாம் செஞ்சுட்டு இவரை கூப்பிட்டுருந்தேன், இவர் செஞ்சு முடிச்சுட்டு அப்படியே ஓடி போயிட்டார். இவர் உட்காந்து இந்த இவ்வளோ குப்பையை சேர்த்து அள்ளி போட்டிருக்கலாம், அதுவும் போடலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி இப்போ நான் மேட்ருக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அந்த ஏசி இப்போ மாட்டின காரணம் வந்து எங்களுக்கு ஏசி இல்லாமல் ஒன்றும் இல்லை. எவ்வளோ பெரிய வெக்கையிலே நாங்கள் எடுத்துட்டோம். மெயினாக எங்கள் விஸ்கிக்காக தான். இப்போ ஒரு வெயில் காலத்தில் விஸ்கி வந்து ரொம்ப உடம்புக்கு முடியாமல் போயிட்டா. அதனால என்னாச்சு, அவள் பாடியில் ஃபுல்லாக தெரியுதுங்க ரெட் ரெட் கலராக இது வந்து நிறைய கூடிட்டு. இவள் என்ன செய்வா, ரொம்ப வெக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு வாஷ்ரூமில் வாஷ்ரூமில் படுத்து படுத்து தண்ணி பட்டு பட்டு ஃபுல் பாடியில் ரேஷஸ் மாதிரி ஆகிட்டு. பின்ன இவ்வளோ டாக்டர்கிட்ட நாங்கள் கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போன பிறகு என்னாச்சு, டாக்டர் எங்களை வச்சு செஞ்சுட்டாரு. ஆனால் நாங்கள் வந்து டாக்டர்கிட்ட வந்து எங்கள் வீட்டில் ஏசி இல்லை அப்படின்னு நாங்கள் சொல்லலை, சரிங்களா. இப்போ பதினஞ்சு நாள் வந்து கோப்பர் கரனில் எங்கள் பையன் சலூனில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே வந்து வேலை ஓடிக்கிட்டு ஏசி விட அங்கே இருந்தால் ஒன்று சலூன் இப்போ பெரிய பிள்ளை ஆகிட்டா. என் பையனுக்கு கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கனால இப்போ வீட்டில் பழப்படி கொண்டாந்து விட்டாச்சு. இவ ட்ரீட்மெண்ட்க்கு மொத்தம் பதினஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் நடந்தது. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலேயே ஆகிட்டு பார்த்தீங்களா. இப்போ ஒரு வாரமாக எங்கள் ஏசி வீடு எங்கள் விஸ்கி வந்து வீட்டுக்கு வந்துட்டா. ஆனால் இந்த வெயில் காரணமாக மழை வந்து டுவெண்ட்டி இருபத்தி நாலு மணி பெய்யறதில்லை. இப்போ ரெண்டு நாள் பெஞ்சு அதுக்கப்புறம் பெய்யல. இப்போ பலபடி இவளுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் ஆரம்பிச்சிட்டு தெரியுதுங்களா. இந்த ரெட் ரெட்டாக இங்கே வந்து சொரிஞ்சிக்கிட்டே இருக்கா, வாயால் கடிச்சு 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 புண்ணாக்குறா. ஆனால் எங்கள் பையன் சொன்னபடி இவ்வளோ ஆஸ்பத்திரியில் கொண்டு செலவு பண்ண பேசாமல் ஏசி மாட்டிடலாமான்னு. நான் கதை பேசிக்கிட்டு இருக்கேன், தங்க குட்டி பிள்ளை கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ என் பையன் சொன்னார் ஏசி மாட்டிடலாம் அப்படின்னு. ஏசி வந்து நம்ம புதுசாக போய் விலை கேட்டதுக்கு நாற்பத்தெட்டாயிரம் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கீழே ஏசியே இல்லை, சரிங்களா. ஆனால் எங்கள் பையனோட ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் ஆஃபீஸ் வந்து வேறு எங்கேயோ மாறி இருக்கு போனனால அவர் சொன்னார், நான் இவ்வளோத்துக்கு வாங்கினேன், இவ்வளோ நாள் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் எனக்கு ஒரு ரேட் போட்டு கொடுத்துருங்க, ஒரு முடியும் போது பணம் தந்தால் போதும். என் பையனோட கிளாஸ்மேட் அவர் வந்து ஏதோ ஒரு நல்ல ஒரு ஃபீல்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட பேசி நம்ம ஏசி வாங்கியாச்சு, இப்போ ஃபிட்டும் பண்ணியாச்சு. இப்போ எங்களுக்காக நாங்கள் ஏசி வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ், ப்ளஸ் வந்து விஸ்கிக்காக தான். ஏன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு ரூபாய் எடுக்கிறதுக்குமே ரொம்ப யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மாதம் நமக்கு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் லோன் கட்டணும், மெயின்டெனன்ஸ் சார்ஜ் இருக்குது, சாப்பாடு செலவு இருக்குது, கரண்ட் பில் இருக்குது, ட்ராவலிங் சார்ஜ் இருக்குது, எல்லாமே பார்க்கும்போது ஒரு ரூபா கூட எடுக்க முடியாது, சரிங்களா. இவளுக்கு மாதம் மாதம் நம்ம கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வந்து பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுக்கறது வந்து ஒரு நினைக்க முடியாத ஒரு செலவாக இருக்குது. அது ஒன்றுக்காக தான் இப்போ ரீசன் நாங்கள் ஏசியே இப்போ நாங்கள் ஃபிட் பண்ணோம், சரிங்களா? இப்போ வந்து ஏற்கனவே என்கிட்ட ஏசி இல்லாத நேரத்தில் என் வீட்டில் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூறுபா லைட் பில் வருது. இப்போ டபுள் ஆயிரும். அது ஒரு எக்ஸ்ட்ரா செலவு. ஆனால் இவளுக்கு நாங்கள் மாதம் மாதம் கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொடுக்குறதுக்கு நம்ம இப்படி மாட்டிட்டாங்க, பையன் மாட்டிட்டாரு. இதுதான் எங்களோட ரீசன், வேறு ஒன்றும் இல்லை. வேறு நான் என்ன சொல்லட்டும் உங்கள்கிட்ட? இப்போ நான் இருந்திருந்தால் கூட கூட டக்கு டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணியிருப்பேன். இவர் உட்காந்துட்டு சும்மா உட்காந்து மொபைலை நோண்டிட்டு க்ளீன் பண்ணலை. அந்த ஏசிக்கு வந்து லைன் வந்து எப்படி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கு, இங்கே பாருங்கள். இங்கேருந்து இப்படி எடுத்து இந்த மெயின் போர்டில் வந்து எடுத்திருக்காங்க. அதனால் இங்கே ஓட்டை போட்டனால பூரா வீடு மண். பார்த்தீங்களா? வாஷிங் மிஷின் மேலே இவ்வளோ மண், இங்கே ஃபுல்லாக மண்ணாக தான் இருக்குது. எனக்கு தெரியாமல் போச்சுன்னா காலைல வீடு வந்து மோப் போட்டிருக்க மாட்டேன். இங்கே ஃபுல்லாக மண்ணாயிட்டு நமக்கு இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், சரிங்களா? இப்போ அடுப்பு மேலே பாருங்கள், இவ்வளோ இவ்வளோ மண் இருக்குது. என்னோடய ஆசை இருந்து ரெண்டு பெட்ரூமில் ரெண்டு ஏசி மாட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பொழப்பு தான், சாரி பொழப்பு தான் ஏதோ கெடுக்குதுன்னு சொல்ல மாதிரி இருப்பாங்க. இப்போ அது முடியல. இந்த ஒன்றுக்கே நம்ம மாட்டிட்டு இல்லை கரண்ட் பில்லுக்கு என்ன செய்ய நம்ம யோசனையாக இருக்குது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால நம்ம வீட்டில் ஏசி மாட்டியாச்சு. நாங்கள் யாருக்காக மாட்டினோம், எதுக்காக மாட்டினோம்? இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு பத்து ரூபாய் எடுக்கிறதுக்கும் சாரி ஒரு ரூபாய் எடுக்கிறதுக்கும் நூறு தடவை யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. சேம் இது ஒரு வாயில்லாத ஜீவனை நம்ம கூப்பிட்டு வந்துட்டு நம்ம கஷ்டம், நம்ம வீட்டில் அவள் இருக்கிற வரைக்கும் அவளுக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது நான் அப்படி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் தெருவில் போகிற பப்பீஸ் பற்றியே லேசாக அவங்கள யாரும் அடிச்சிட்டாங்களோ பட்னியாக இருந்தாலும் என்ன மனசில் தாங்காது. இந்த ஏசி நாங்கள் மாட்டினது மாட்டின காரணம் வெறும் எங்கள் விஸ்கிக்காக தான் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அந்த பிள்ளைக்கு கஷ்டம் வரக்கூடாதுல்ல. மெயினாக டாக்டர்கிட்ட பைசா கொடுத்து முடியல ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு. எப்படி படுத்துருக்கா படுத்துருக்கா பாருங்கள். இப்போ ஆக்சுவலி நான் இப்போ ஏசி போடலை, சரிங்களா? எங்கள் வீட்டில் ஏசி மாட்டின ரீசன் இது மட்டும்தான், சரிங்களா? நான் இப்போ இப்போ வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறேன். நான் இந்த எப்படி நான் செட் பண்ணியிருக்கேன்னு காட்டுறேன். அது வரைக்கும் என் கூட வாங்க நீங்களும். ஃப்ரெண்ட்ஸ், நான் செப்பல் ஸ்டாண்டை வந்து இங்கே செட் பண்ணலன்னா இங்கே வந்து அந்த ஸ்டாண்டு உட்கார மாட்டேக்கு. ப்ளஸ் வந்து மெயின் கேட்டு வெளியே பார்க்க ரொம்ப அசிங்கமாக இருக்கும். ஏன்னா இங்கே நான் வந்து இந்த வெங்காய கூடை, என் பேத்தியாவோட சைக்கிளு இதெல்லாம் இப்படி வச்சுருக்கேன். ஒரு பூத்தொட்டி இருக்குது, இங்கே செட் ஆகாது. வாங்க அடுத்த பால்கனில் போய் பார்க்கலாம். இப்போ இந்த பால்கனியில் இந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த கார்னரில் நிற்க வைக்கலாம்னு நினைக்கிறேன், சரிங்களா? வாங்க பண்ணலாம். இங்கே எப்படி செட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதுவும் பிரச்சனை தான். இது இப்படி இப்படி வைக்கிறேன்னா ஷூஸ் எல்லாம் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், மழை தண்ணி இப்படி வந்து இப்படி வந்து ஷூஸ் எல்லாம் நனையும். நான் என்ன செய்யட்டும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. எனக்கு யோசனை பண்ணவே முடியல. இந்த வீடியோ நான் இத்தோட பிடிக்கிறேன். பார்ட் டூ வீடியோவில் நான் என்ன செஞ்சுருக்கேன் ஏது செஞ்சுருக்கேன் நாளைக்கு போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, என் டென்ஷன் வீடியோ எனக்கு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். விஸ்கியால் எனக்கு பெரிய பெரிய தலைவலி. Tata, bye bye, see you.